அதாவது பெண் கல்வியை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்றது தான் தந்தை பெரியாரினுடைய க கனவு. அதற்காக பெண்களை வந்து படிக்க வைக்க வேண்டும். கையில் இருக்க கடைய கரண்டியெல்லாம் பிடுங்கிட்டு நீங்கள் புத்தகத்தை எடுங்க, எடுத்து படித்தால் ஆண்களுக்கு நிகராக இல்லை, அவர்களை மேல் அவர்களை விட மேலாகவே நீங்கள் ஆட்சி பரிபாலனம் செய்வதற்கு தகுந்தவர்கள் என்ற அந்த அடிப்படையை பெண்களுக்கு புரிய வைத்தவர் தந்தை பெரியார். எனவே ஒரு பெண்ணை வந்து எல்லாரையும் தான் படிக்க வைக்கணும். தந்தை பெரியார் சொன்னாரு, நான் வேணா ஆணா பெண்ணான்னு பார்த்தா ஆண்களை ஒரு பத்து ஆண்டுகள் வந்து படிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு பெண்களை படிக்க வைப்பேன், அந்த அளவுக்கு பெண்களுடைய பெண் கல்வி பின்தங்கி இருக்கிறது என்று சொன்னவர் தந்தை பெரியார். எனவே அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பெரியாரும் புரட்சி கவிஞர் பாரதிதாசனும் ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்களாக திகழ்ந்தவர்கள். இவர் கருத்துக்களை சொல்லுகிறார் என்று சொன்னால் அவர் கவிதை வடிவிலே அதே கருத்துக்களை மக்களிடத்திலே கொண்டு சென்றவர். அந்த வரிசையில் இன்றைக்கு தந்தை பெண்ணுக்கு
இல்ல இல்ல நீங்க நீங்க இல்ல எடுத்து ஏம்பிட்டு தான் இருக்கே, நீ இசைக்கலாங்கிறாரு.
இசை பெண்ணுக்கு ஒரு பாடல். தலைவாரி பூச்சூடி உன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை, பாடசாலைக்கு போயென்று சொன்னாள் உன் அன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை. சிலை போல ஏன் அங்கு நின்றாய், சிலை போல ஏன் அங்கு நின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய், தலைவாரி பூச்சூடி உன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை. சாலை பாடசாலைக்கு போ என்று சொன்னாள் உன் அன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை. விலை போட்டு வாங்கவா முடியும், விலை போட்டு வாங்கவா முடியும், கல்வி வேலை தோறும் கற்று வருவதால் படியும், கல்வி வேலை தோறும் கற்று வருவதால் படியும், தலைவாரி பூச்சூடி உன்
சுந்தராம்பாளுக்கு சவால் விடலாம் போல் இருக்க. அம்மா அப்படி முடியும்னு இழுக்கும் போது அந்த டோன் அங்க வந்து சேருது. அடுத்து அடுத்து பாடுங்க.
மலை. இது அந்த ஒரு இன்னொரு ரெண்டு லைன்.
ஆ ரைட், பாடுங்க பாடுங்க பாடுங்க.
மலை வாழை அல்லவோ கல்வி, மலை வாழை அல்லவோ கல்வி, நீ வாயார உண்ணுவாய் ஓயன் புதல்வி, தலைவாரி பூச்சூடி உன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை.
அம்மா.